நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல SBI வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சேமிப்பு என்பது மனிதர்களுடைய வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். பாதுகாப்பான எதிர்காலம், நிலையான பொருளாதாரம் ஆகியவற்றுக்கு அனைவரும் கட்டாயம் சேமிக்க வேண்டும். இவ்வாறு பொதுமக்கள் சேமிக்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட திட்டங்களில் ஒன்றுதான் நிலையான வைப்பு நிதி, அதாவது பிக்சட் டெபாசிட். இந்த திட்டத்தில் நீண்ட நாட்கள் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல வருமானத்தை பெற முடியும். இந்நிலையில் 2 முதல் 5 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்காக அக்டோபர் மாதம் உயர்த்தப்பட்டுள்ள வட்டி விகிதங்கள் குறித்து விரிவாக தற்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி 2 முதல் 3 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டத்திற்கு 7% வரை வட்டியை உயர்த்தியுள்ள நிலையில், 3 முதல் 5 ஆண்டுகளுக்கான வைப்பு நிதி திட்டத்திற்கு 6.75% வரை வட்டியை உயர்த்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஃபிக்ஸட் டெபாசிட் மூலமாக சேமிக்கக்கூடிய பணத்துக்கு கூடுதலாக வட்டி விகிதத்தை அதிகரிச்சிருக்காங்க. அந்த வகையில் 2 முதல் 3 ஆண்டுகள் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டத்தில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு 7% வரைக்கும் வட்டி விகிதத்தை கொடுக்குறாங்க. அதே போல் 3 முதல் 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல சேவிங் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு 6.75% வரைக்கும் வட்டியை கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது சம்மந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய SBI வங்கி கிளையை அணுகலாம்.